அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். நாம் அனைவரும் நம் அன்றாட வாழ்வில் பார்த்தோம்னா பல்வேறு விதமான பழக்க வழக்கங்களை கடைபிடித்து வருகிறோம் அல்லவா? அவை அனைத்தும் நம் முன்னோரிடம் இருந்து நமக்கு கடத்தப்பட்டவை என்றாலும் கூட அவை அனைத்திற்கும் பின்னாலும் ஒரு வகையான அறிவியல் காரணம் இருக்கிறது. பொதுவாகவே நாம் ஏதாவது புதிய வாகனம் எடுக்கும் போது அந்த வாகனத்திற்கு பூஜைகள் செய்து எலுமிச்சம்பழத்தை சக்கரத்தின் அடியில் வைத்து வாகனத்தை எடுப்பது வழக்கம். இது நம்முடைய காலம் காலமாக பின்பற்றி வரக்கூடிய ஒரு பழக்கமாக இருக்கிறது அல்லவா? இப்படி எலுமிச்சம்பழத்தை சக்கரத்தின் அடியில் வைப்பதற்கான அறிவியல் காரணம் என்ன? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். முந்தைய காலங்கள்ல பெரும்பாலும் போக்குவரத்து என்றாலே அது மாட்டு வண்டி போக்குவரத்து தான். அப்படி மாடுகள் பல்வேறு இடங்களுக்கு செல்லும் போது அதன் கால்களில் காயங்கள் ஏதேனும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதனால் தொற்று கிருமிகள் ஏற்பட்டு மாடுகளின் உடல்நிலை பாதிக்கப்படலாம். இதனை கருத்தில் கொண்டே நம் முன்னோர்கள் வண்டியை எடுப்பதற்கு முன்பு மாடுகளின் நான்கு கால்களுக்கு அடியிலும் எலுமிச்சம்பழத்தை வைத்து மிதிக்க வைத்தார்கள். அவ்வாறு மிதிக்கும் போது எலுமிச்சம்பழத்தின் சாறு மாடுகளின் காலில் படும்போது அதில் உள்ள தொற்று கிருமிகள் அழிந்து காயங்கள் ஏதேனும் இருந்தால் விரைவில் ஆறிவிடும். இதனால்தான் நம் முன்னோர்கள் வண்டியை எடுப்பதற்கு முன்பு எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்தினார்கள். இந்த பழக்கம் நாளடைவில் மருவி மருவி சக்கரத்துக்கு அடியில் எலுமிச்சம்பழத்தை வைக்கும் பழக்கமாக மாறியது. அதை பின்பற்றிதான் நாமும் தற்போது வரை புதிதாக வாங்கும் வாகனங்களுக்கு அடியில் எலுமிச்சம்பழத்தை வைத்து பூஜை செய்கிறோம். அவ்வாறு எலுமிச்சம்பழத்தை சக்கரங்களுக்கு அடியில் வைத்து நசுக்கும் போது கண் திருஷ்டி கழிவதாகவும் மக்களால் பரவலாக நம்பப்பட்டு வருகிறது. இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா? புதிதாக வாகனம் எடுக்கும் போது நாம் ஏன் சக்கரத்தின் அடியில் எலுமிச்சம்பழத்தை வைத்து பூஜை செய்கிறோம் என்று? ஸோ நம் முன்னோர்கள் கடைபிடித்து வந்த அனைத்து விஷயங்களிலும் ஏதேனும் ஒரு அறிவியல் காரணம் ஒளிந்திருக்கிறது, அப்படித்தானே? அதனால் நம் வீட்டில் உள்ள பெரியவர்கள் ஏதேனும் ஒன்று சொல்லும் போது அதை அலட்சியம் செய்யாது அதை கடைபிடித்து வாழ முயற்சி செய்யுங்கள். அப்போது நீங்க வளமாகவும் நலமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.